ஐயோ Amarnath CapitalMart. சரி, இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்து மார்க்கெட்டில் இந்த டாடா இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சிஎன்பிசி டிவியில் வந்து 25% இது அப்பாக இருக்குது 2 நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம நியூஸில் வரது நம்ம அப்படியே எடுத்துக்கக்கூடாது. நம்ம ஒரு முறை அதை கிராஸ் செக் பண்ணிவிட்டு தான் நம்ம எதுவுமே டிசிஷன் எடுக்கணும். ஸோ அந்த வகையில் இது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் வந்து விஎம்எஸ்டிஎம்டி சொல்லிட்டு ஒரு நியூ ஷேர் வந்து லிஸ்ட்டாக இருந்தது. அது இன்றைக்கி எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது டேரிஃப்க்கு அடிப்பணியானது VISAவுக்கு அடிப்பணிந்தது. இது வந்து நம்ம Nifty யை பற்றிது. ஸோ இது டேரிஃப் இந்த இஷ்யூ வந்தது அப்பயே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ தான் அது. I think August 11th நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ட்ரம்பினால் ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து வச்சுருப்பேன். எதனால் வந்து நம்ம மார்க்கெட் விழாது அப்படின்ட்டு, செக்டார் வைஸும் சரி ஸ்டாக் வைஸும் நம்ம மார்க்கெட் விழாதுன்ட்டு. ஸோ அந்த டியூரேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா Nifty வந்து அந்த 24,500 25,000 தான் இருந்தது. ஸோ அந்த ரேஞ்சு தாண்டி ஆக்சுவலாக கீழே வரவே இல்லை. ஸோ நாம பண்ண அந்த ப்ரிடிக்ஷன் வந்து எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருந்தது, எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோடைய லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு முறை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்சைட் அதில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து அந்த 4 ஸ்டாக் வந்து Kaynes Technology, Jubilant Food, Godrej Properties and FB Fintech, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவான எதனால் சொன்னேன், எதனால் வந்து இந்த மாதிரியாக ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம பண்ணணும். ஆக்சுவலாக மார்க்கெட்டில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இன்றைக்கி வந்து Nifty வந்து மேலே போனது ஏன் கீழே வந்திருக்குனாக்கா ஸ்டில் வந்து 25,000 பிரேக் பண்ணலை, அதே மாதிரி 24,500 பிரேக் பண்ணல. டேரிஃப் இஷ்யூக்கு இருந்ததில் டைம் இருந்ததை விட இன்னும் கீழே வரல ஒன்று. பட் இன்றைக்கி ஏன் ரியாக்ட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா அன்னைக்கு வந்து அந்த டேரிஃப் வந்து ஓவரால் எல்லா செக்டாருக்கும் உண்டானது தான் இருந்தது. பட் இப்போ இந்த விசான்றது ஸ்பெசிஃபிக்கலி ஐடியை பாதிக்கிறதுனால இது வந்திருக்கு. ஸோ நமக்கு தெரியும் Nifty ஐடி செக்டார்ன்றது Nifty யில் செகண்ட் ஹையஸ்ட் வெயிட்டேஜ் உள்ள செக்டார். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் இந்த விசா இஷ்யூக்கு வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்கு. பட் இது கூட வந்து ரீபவுண்ட் ஆகுன்றது மாதிரி தான் தோணுது. எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். தென் வந்து அந்த டாடா இன்வெஸ்ட்மெண்ட் சிஎன்பிசி டிவியில் நம்ம வந்திருந்தேன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த டாடா இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுடைய ஷேரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதாவது இப்போ வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபாயாக இருக்குது, இதை வந்து 1 ரூபாயாக மாற்றுறாங்க. ஸோ ஒரு ஷேர் வைத்திருந்தா அது 10 ஷேராக மாறும். ஸோ இந்த ஒரு நியூஸ் வந்து இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா 2 நாளில் வந்து 25% வந்து ஏறி இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முந்த நேற்று க்ளோசிங்கில் இருந்து இன்னைக்கு ஹை பார்த்தீங்கன்னாக்கா it is 25,000. So நேற்று லோ வந்து 7,282, இன்னைக்கு ஹை வந்து 9,100. ஸோ முடியும் போய் 8,864 முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று லோவில் இருந்து ஹை வந்து 25% வந்து இதுதான் வந்து அந்த நியூஸில் வந்தது. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு முறை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்களுடைய ஓன் டிசிஷன் இந்த ஷேர் பற்றில இருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அது தென் வந்து நம்ம ஐபிஓவில் ஒரு ஸ்டாக் வந்துருதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ விஎம்சி டிஎம்டின்றது இந்த ஷேர் வந்து மெயின் போர்டில் வந்து லிஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து 99 ருபீஸ். இன்றைக்கி ஷேர் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இன்ட்ராடேல லோ வந்து 99.65, இஷ்யூ ப்ரைஸை விட கீழே போகலை. At the same time high பார்த்தீங்கன்னாக்கா 105. ஸோ க்ளோசிங்கில் 99,065 முடிஞ்சிருக்கு. 0.66% வந்து ஒரு அப்பில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஸ்டில் வந்து ஒரே நாளில் வந்து ஒரு 0.5% ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னாக வந்து எடுத்துக்கணும் நம்ம. ஸோ எல்லாமே வந்து சூப்பர் டூப்பராக வந்து எல்லா ஐபியும் வந்துடாது. சில இது மாதிரி ஒரு மார்ஜினலாக வரும். But still compare to bank interest is good அப்படின்ற வகையில் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகே, நம்ம வந்து இப்போது மார்க்கெட் ஓவரில் பார்த்தலாம். ஸோ Nifty வந்து இன்றைக்கி வந்து 113 பாயிண்ட் வந்து லோவில் போயிருக்கு. நம்ம ஒரு விஷயம் வந்து பார்க்க மறந்துட்டோம். அந்த செக்டார் வைஸ் பார்ப்போம், நம்ம கேப்ஸ் வைஸ் பார்ப்போம் இல்லையா, அது பார்த்துட்டு திருப்ப வந்துடலாம் இது. ஓகே, ஸோ நீங்கள் Nifty வந்துட்டு 112 பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்கு. Large cap 149 point, mid cap 190, small cap 94 and micro cap வந்து 87 பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்கு. ஸோ எல்லா கேப்ஸும் வந்துட்டு லார்ஜ் மிட் எல்லா கேப்ஸும் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் சைடில் தான் வந்து சிங்கே இருக்குது. ஸோ என்ன இது ஆக்சுவலாக வந்து இது ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டு கேப் வந்து ஒரு சைடில், இன்னும் ரெண்டு கேப் இன்னொரு சைடில், இல்லை நாலு நாலு டைரக்ஷனில் இருந்தால் வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து ஒரு ப்ராப்பரான கன்க்ளூஷன் வர முடியாது. ஸோ பாசிட்டிவோ நெகட்டிவோ இந்த நாலு கேப்பும் ஒரே சைடில் இருந்ததுனாக்கா அது வந்து நம்ம வந்து ஒரு தீர்க்கமான ஒரு வியூ பாயிண்ட்டை எடுத்துக்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து இன்னும் வந்து மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் வீக்னஸ் வந்து பவுண்ட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகிற வரைக்கும் have to wait. அதே மாதிரி Bank Nifty வந்து நீ 388 பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்கு. Nifty ஐடி வந்துட்டு 254 பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்கு. அதே மாதிரி செக்டோரல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எஃப்எம்சிஜி மட்டும் ஒரு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது 0.18, மற்றது எல்லாமே வந்து நெகட்டிவ். ஸோ ரொம்ப நெகட்டிவாக போனதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா Nifty ரியாலிட்டி 2.49% வந்து நெகட்டிவ்ல போயிருந்தது. அப்புறம் வந்து Nifty ஆட்டோ. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் ஆட்டோ செக்டர் வந்து ஒரு ஆல் டைம் ஹை வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. நேற்று கூட அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீட்டெயிலாக ரிவ்யூ நம்ம பார்த்துருப்போம் அதில். ஸோ இப்போ வந்து அதில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங்னால தான் இது வந்து கொஞ்சம் கீழே வந்துட்டு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம், எப்போவுமே வந்து ஆட்டோ அண்ட் மெட்டல் வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி. ஸோ கிட்டத்தட்ட வந்து இப்போ மெட்டல் செக்டரும் வந்து நியர் ஆல் டைம் ஹையில் இருக்குது. மேபி இது ஆல் டைம் ஹை டச் பண்ணிச்சுனாக்கா அதனுடைய ஒரு அனாலிசிஸ் நேற்று நம்ம ஆட்டோ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி நான் போகிறேன் நான். ஸோ ஃபர்தராக நம்ம டைரக்ஷன் போயிடலாம்.
ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் இந்த 25,000 வந்து இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், இது பிரேக் பண்ணக்கூடாது. ஸோ இன்றைக்கி க்ளோசிங் வந்து 25,057 வந்து முடிஞ்சிருக்கு, ஒரு 57 பாயிண்ட் மேலே முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம். ஸோ அப்படியே வந்து இது பிரேக் பண்ணால் கூட வந்து 24,500 வந்து செகண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இதை தாண்டி கீழே வராதுன்னு நினைக்கிறேன். ப்ரொவைடட் யூஎஸ் மார்க்கெட்டு கீழே தான் விழுந்தால் ஒழிய இந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதுதான் Nifty யுடைய சங்கதி. தென் Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா அது இமிடியட் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்றது 55,000. ஸோ அங்கேருந்து ஒரு 125 பாயிண்ட் மேலே 55,122 நிலை பெற்று கொண்டு இருக்கிறது. ஒரு 122 பாயிண்ட் தான் மேலே இருக்குது, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுவும் பிரேக் ஆச்சுனாக்கா மேபி இந்த ஸ்விங் லோ வரைக்கும் வரலாம், 53,500 அந்த ரேஞ்சுக்கு வரலாம். அது பிரேக் ஆச்சுனாக்கா 52,000 வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும். ஸோ இந்த 52,000 எப்போ வரும் அப்படின்னாக்கா மேபி Nifty 24,500 ரேஞ்சுக்கு வரதா இருந்தால் இந்த ரேஞ்சுக்கு வரலாம். மற்றபடி இது அவ்வளோ சீக்கிரம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. நெக்ஸ்ட் வந்து Nifty ஐடி. ஸோ இதுதான் எப்போ திரும்புமோன்றது தெரியல. ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா அந்த 35,000 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜஸ்ட் 35,000 ஒரு 6 பாயிண்ட் கம்மியில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து ஆஸ் ஆன் டுடே வந்து ஒரு ஆறுதலாக எடுத்துக்கலாம். ஸோ இங்கேருந்து எதாவது ரீபவுண்ட் ஆகுதா அப்படின்றத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. Let we see. தென் அண்ணனுடைய favourite index mid and small 400. இது mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். இது நல்ல ஒரு கிளியரான ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ். ஸோ இது வந்து ஒரு 153 பாயிண்ட் வந்து இன்றைக்கி மைனஸில் வந்திருக்கு. ஸோ இதனுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா 19,500. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏறும்போது வந்து சின்ன சின்னதாக ஏறின கேண்டில் இறங்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. இது மாதிரி தான் நடக்கும் எப்பவுமே. ஏறும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இறங்கும்போது கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கும். So but whatever it maybe, இதுவும் வந்து பெரிய அளவில் நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. இந்த ஐடியோடைய தாக்கம் வந்து ஒரு பரவலாக எல்லா கேப்ஸ்லேயும் இருக்குது. அந்த வகையில் மிட் அண்ட் ஸ்மால்லேயும் வந்து இது இருக்குது. ஸோ ஓவராலாக நம்முடைய மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு நல்ல ஷேப்பில் தான் இருக்குது. ஒரி பண்ணி கழுக்க ஒன்றும் கிடையாது. சரி, நம்முடைய பெரிய நாட் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து டவ் ஜோன்ஸ் வந்து -88 point and S&P 500 -36 point, NASDAQ composite index வந்து -215 பாயிண்ட். பட் என்னதான் இருந்தாலும் அவங்க மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டில் வந்து இந்த ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. டவ் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. அதே மாதிரி S&P 500 all time ஹையில் தான் இருக்குது. NASDAQ ஆல் டைம் ஹை அந்த ரேஞ்சில் அந்த ஜோன்லேயே தான் இருக்குது. ஸோ பெரிய அளவில் நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. ஸோ இது வந்து அப்பப்போ ஒரு சின்ன ஒரு மைனஸ் வர்றது சகஜம் தான். ஸோ அந்த வகையில் தான் இந்த நேற்று இந்த மைனஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு தான் அந்த ஃபர்தராக இதுதான் நெகட்டிவ் சைடு வருமான்றதை நம்ம சொல்ல முடியும். ஸோ ஓவரால் நம்முடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட அது எப்படி தெரியுமா, கொஞ்சம் அனிமிக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. அனிமிக்கான்றது ஒரு பெரிய ஒரு நோய் எல்லாம் கிடையாது. பாடி வந்து கொஞ்சம் அனிமிக்காக அந்த இது சொல்லுவாங்க, ரெட் செல்ஸும் அது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய நோயாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. பட் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சாப்பிட்றதா சரியாக சாப்பிட்றோம்னாக்க மேலே வந்துடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் அனிமிக்காக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வீக்னஸ் எல்லாம் பெரிய நெகட்டிவிட்டி எல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் பாசிட்டிவ் ஹோப் நிறைய இருக்குது. Let we see. தென் வந்து நம்ம F&Oல ஒரு 4 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ கெய்னரில் ஒரு 2 ஸ்டாக்கு அண்ட் லூசிங்கில் 2 ஸ்டாக். அந்த வகையில் கெய்னர் சைடில் வந்து கெய்னஸ் அண்ட் ஜூப்ளி ஃபுட் இது ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி லாசர் சைடில் வந்து Godrej properties and Policy Bazaar பார்க்கலாம். ஸோ இதில் வந்து கெய்னர்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து இந்த மாதம் 1ஆம் தேதி, செப்டம்பர் 1ஆம் தேதி இந்த ஸ்டாக் வந்து இதே மாதிரி ஒரு நம்ம ரிவ்யூ பார்த்தோம். அதோட நான் காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாக்டாக நம்ம சொன்ன அந்த பாயிண்ட்லேருந்து நல்லா வந்து ரீபவுண்டாக இருக்கும். அதை நான் சார்ட்டில் காட்டுறேன் நான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கெய்னர்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதி நான் சொல்லியிருந்தேன், இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் மல்டிபிள் டைம் வந்தது. இது பிரேக் ஆச்சுனாக்கா நெக்ஸ்ட்டு வந்து 7600 வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து அந்த ரேஞ்ச் வரை வந்திருக்கு இன்றைக்கி. ஸோ இதோட வீடியோ நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த வீடியோ. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது செப்டம்பர் 1ஆம் தேதி இதே மாதிரி கெய்னர்ஸ் வந்துட்டு அன்னைக்கு வந்து 7.7% 1% வந்து ப்ளஸில் வந்திருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி அந்த வீடியோவில் பாருங்கள், எக்ஸாக்டாக சொல்லியிருப்பேன் இது வந்து ஃபர்தராக வந்து மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ட்டு. அதை தான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. அந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வந்து இன்றைக்கி நல்ல ஒரு ரீபவுண்ட் வந்து 2.93% வந்திருக்கு. ஸோ அண்ணனு கூட ஓரளவுக்கு வந்துட்டு மார்க்கெட் ப்ரிடிக்ட் பண்ண தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து ஜூப்ளி ஃபுட். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இந்த வீக்லியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மாதிரி இருக்குது. ஸோ இது இப்போ எந்த சைடில் பிரேக் அவுட்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ டவுன் சைடில் இது பிரேக் ஆச்சுனாக்கா 560யும், அப் சைடில் பிரேக் ஆச்சுன்னா 7960, அதாவது 800 இந்த ஜோன் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்துட்டு கோட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ், இதுவும் வீக்லி சார்ட்டில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா -4% வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இதுவும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வந்திருக்கு. இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்லேயே வந்திருக்கு. ஸோ ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இருக்குது. ஒரு டவுன் சைடில் வந்து 1940 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணணும். ஒரு 2100னால பிரேக் பண்ண நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டில் இந்த லைனை பிரேக் பண்ணி வரணும், க்ரீன் வரணும். வந்துச்சுன்னா நியர் ஸ்விங் ஹை அப்படிங்கும்போது இந்த 2500 வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம். டவுன் சைடில் பிரேக் ஆச்சுனாக்கா நல்லாவே கீழே வர ஆரம்பிச்சிடும்.
அடுத்த ஸ்டாக் வந்து பாலிசி பஜார். ஸோ இது பார்த்தீங்கன்னா டேயில் நம்ம பார்த்தோன்னா நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த ஒரு ஜோனில் தான் 1735லேருந்து இந்த இடத்துல 1860 இந்த ஜோனில் தான் நிறைய வந்து ட்ராவல் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி கூட நல்லா கவனிச்சு பாருங்கள், அந்த சேனலை பிரேக் பண்ணி கீழே போனால் கூட க்ளோசிங் வந்து எக்ஸாக்டாக அந்த சேனல் சப்போர்ட்டில் தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ 1735 தான் முடிஞ்சிருக்கு. ஸோ மேபி இங்கேருந்து திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது நாளைக்கு ஏதாவது ஒரு டெசிசிக்கனில் பிரேக் ஆச்சு வந்து அப்படின்னாக்கா நல்லா கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 4 ஸ்டாக் நீங்கள் எதாவது வச்சுருக்கீங்க, இல்லாட்டி வாங்கணும்னு நினைச்சாலும் சார் விற்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் ஒரு முறை நல்ல ஒரு உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. அண்ணா சொன்ன மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே துபுக்கடின்னு எந்த ஒரு டெசிஷனும் எடுத்துடக்கூடாது, சரியா? ரைட். ஸோ இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக ஒரு ரிக்வஸ்ட்டு, வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனில் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அண்டில் நம்ம பை. Thank you.